அனைவருக்கும் வணக்கம். Myv3ads குடும்ப உறவுகள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்து வர சம்பவம் நிறையா யூடியூப் சேனலில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக போட்டு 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 மக்களை, நம்ம Myv3ads உறுப்பினர்களை கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நிச்சயம் எல்லாத்துக்கும் அந்த பதிவை பார்க்கும்போது தெரியும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம் நிறுவனம் கிட்டத்தட்ட 36 மாதமாக தெளிவாக பேமெண்ட் கொடுத்துட்டு இருந்துச்சு எல்லாத்துக்கு. ஸோ அது அனைவருக்குமே தெரியும். ஸோ புதிதாக வந்த நபர்களுக்கு இந்த நேர சூழ்நிலையில் இப்படி இருக்கிறதுனால அது கஷ்டமாக இருக்கும். நிச்சயம் அதை அனைவருக்குமே புரியும், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. பட் இதில் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த யூடியூப் சேனலில் ஏகப்பட்ட பேர், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனம், அதாவது Myv3ads நிறுவனத்துக்கு எதிராக இப்போ எக்ஸாம்பிள் விபி ராக்கர்ஸ், இந்த விஜய் கிருத்திக்கு, இந்த T2, அப்புறம் பார்த்தீங்கன்னா G3 speaks, Zee Tamil news அப்படின்ட்டு தேவா ஆல் இன் ஒன், புதிய சிந்தனை, இப்படி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம் நிறுவனத்துக்கு ஆப்போசிட்டாக என்னென்ன வந்து மைனஸாக சொல்லி மக்களை திசை திருப்பி என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் தெளிவாக மைனஸாக நெகட்டிவாக சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ இது அனைவருக்குமே புரியும். ஸோ அவங்க வியூஸ் வாங்கணும், அந்த ட்ரெண்டிங் ஆகணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ண வைக்கணும் மக்களை. இதுதான் அவங்களோட நோக்கம். ஏன் இந்த நோக்கம், இதற்கு காரணம் என்ன? கண்டிப்பாக இந்த இடத்துல சிந்திக்கணும் மக்களே. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் என்னென்னா 100% கார்ப்பரேட்டோட பக்கபலமான ஒரு விஷயந்தான். இவங்க எல்லாரும் பிளான் பண்ணி இப்படி மாற்றி மாற்றி இந்த மெம்பர்ஸை, Myv3ads மெம்பர்ஸை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இந்த யூடியூப் சேனலில் போட்டுட்டே இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னா ஆறுதலாக சொல்லுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த இடத்துல எல்லாம் நெகட்டிவாக பயப்படுத்துறது, நிறுவனம் இருக்காது, கம்பெனி க்ளோஸு, இனிமேல் பேமெண்ட் வராது, என்னென்ன சொல்லணுமோ இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் காரணம் என்ன? இவங்களுக்கு வந்து இது எல்லாம் சொல்லி சொல்லி ஃப்ளாஷ் பண்ணணும். இந்த ஃப்ளாஷ் பண்ண பண்ண மக்கள் அதிருப்தியாகி இந்த மெம்பர்ஸ் எல்லாமே பிரேக்கப் ஆகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான் இந்த டீம் செட்டாக அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டேயில் போடுவாங்க, இன்றைக்கி ஒரு 2 பேர் போடுவாங்க, நாளைக்கு ஒரு நாள், இப்படி மாற்றி மாற்றி டைம் டு டைம் மாற்றி யூடியூப் சேனலில் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாமே புரிஞ்சு தான் எல்லோரும். நாங்கள் ஓப்பனாக சொல்கிறேன், இது வந்து முழுக்க முழுக்க நம் நிறுவனத்தை கன்ஃபியூஸ் பண்ணி நம்ம மெம்பர்ஸை கன்ஃபியூஸ் பண்ணி இருக்க உண்டான வழியை தான் இவங்க எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா விபி ராக்கர்ஸ் அப்படிங்கிற சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 5 மாதத்துக்கு முன்னாடியே இந்த நிறுவனத்தில் இருக்கிறவர்கள் வெளிநாடு தப்பிவிட்டனர், முயற்சி செய்கின்றனர், வெளிநாடு தப்பிவிட்டனர் இப்படின்னு போட்டு அதிர்ச்சி தகவல். இதெல்லாம் எதற்கு?
5 மாதத்துக்கு அப்புறமும் இங்கே தான் இருக்கார். நிறுவனம் இங்கே தான் செயல்பட்டு இருக்குது. ஸ்டோரு இருக்குது, 1000 ஸ்டோர் இருக்குது, ஹப் இருக்குது, ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது, இவ்வளவும் இருக்குது. எல்லா மெம்பர்ஸுமே எல்லாருமே செயல்பட்டு தான் இருந்தாங்க. யாரும் எங்கேயும் இல்லை. எதுக்கு அந்த பொய்யான வதந்தி 5 மாதத்துக்கு முன்னாடி விபி ராக்கர்ஸ்? சிந்திக்கணும் மக்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் கிருத்திக். இந்த விஜய் கிருத்திக் என்ன வேலை இந்த இடத்துல? எஸ் எ மெம்பரா? சரி, நீ யூடியூப் சேனல்னு வச்சுக்கலாம். நீ சொல்ல வேண்டியது தெளிவான ஒரு ஆதாரத்துடனும் தெளிவான ஒரு ரெக்கார்ட்ஸபிளாக நீ பேசியிருந்து பதிவு கொடுத்துருந்தீங்கன்னா ஓகே. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் ஏதோ ஒன்று சொல்லணும், ஏதோ ஒன்று போடணும் இப்படிங்கிறதே ஒரு பிளானாகவே வச்சு போடுறீங்க. ஓகே. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த G3 peaks. இந்த G3 ஸ்பீக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா எப்படித்தான் வருவாங்கன்னு தெரியாது. எப்பப்போ மைனஸாக சொல்லணும், பயப்படுத்தணுமோ அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக யூடியூப் சேனலில் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் இந்த தேவா ஆல் இன் ஒன். இவர் என்ன பண்ணுவாருன்னா இவங்களுக்கு முட்டு கொடுக்குற மாதிரியே எல்லாத்தையும் பேசி மக்களை வந்து திசை திருப்பறக்கு என்னென்ன சொல்லணுமோ எல்லாம் சொல்கிறதுக்கு தான் இவரையும் வச்சுருக்காங்க. ஸோ இவரும் வந்து அந்த கூட்டத்தோட ஒரு டீமில் ஃபார்ம் பண்ணி தான் வேலை செய்கிறாங்க. இதே மாதிரி தான் புதிய சிந்தனை இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா 4 hours 3 hours once Myv3 பற்றி போகிறது இந்த T2. இந்த T2 YouTube சேனல்கார் என்ன பண்ணுவார்னா இதே வேலை தான். நம்ம நிறுவனத்தை பற்றி ஏதோ ஒன்று சொல்லணும், ஏதோ ஒன்று அதிர்ச்சி கொடுக்கணும், மக்களுக்கு ஏதோ ஒன்று நெகட்டிவாகவே போய் சேரணும். அப்போ தானே அது என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க. டைட்டிலும் சூப்பராக வச்சுக்குவாங்க பயங்கரமாக. அப்புறம் இதே வேலை தான். ஒன்று கூட ஒரு ஆதாரமாகவோ இல்லை வந்து இதாவோ பேசணுங்கிற ஒரு ஐடியாவே இருக்காது. ஸோ இது ஏன் நாம் திருப்பி திருப்பி சொல்கிறோன்னா, இவ்வளோ லட்சம் மக்கள் இருக்கும்போது நம் இந்த இடத்துல சிந்தனை செய்யணும். கண்டிப்பாக நம் நிறுவனம் நமக்கு இன்கம் தந்துட்டு இருந்துச்சு. இதை பிரேக் பண்ணுறதுக்கு பல வேலைகளை பண்ணாங்க, என்னென்ன சொல்லணுமோ சொன்னாங்க. ஆனால் நம் நிறுவன எம்டி சார் என்ன பண்ணார்? நல்லா சிந்திக்கணும் மக்களே. அப்படி இருக்கக்கூடாது, போகணும்னு நினச்சிருந்தா ஏதோ ஒரு வழியில் எங்கேயோ போயிருக்கலாம், இங்கே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஏன் இருந்தார், எதற்காக போய் சரண்டர் ஆனார்? நம் நிறுவனத்தோட முழு தன்மையையும் ரெக்கார்ட்ஸபிளாக எல்லாத்தையும் சப்மிட் பண்ணணும், எல்லாத்தையுமே பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும். சும்மா இவங்க 2 மாதம் 1 மாதத்துக்கு ஒரு டைமு ஏதோ ஒரு பொய் புகாரை போட்டு நிறுவனத்து மேலே கேஸை போட்டு எப்படியாச்சும் வழக்குகளை போட்டு போட்டு ஏதோ ஒன்று மைனஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்கிறது தான் ஒரு நோக்கமாகவே இந்த சேனல் யூடியூப்பில் நிறைய பதிவு போட்டுட்டே இருக்காங்க. ஸோ அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம் நிறுவனத்தில் வந்து அவர் சரண்டரானார். சரண்டரானதில் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும்னு நினச்சி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5ஆம் தேதி அவருக்கு இதானது. இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்றைக்கி 22 ஆச்சு. நிச்சயம் அது ஒன் பை ஒன்னாக, ஏன்னா கோர்ட்டுன்னு வந்தாச்சுன்னா லீகலாக ஒன் பை ஒன் ப்ரொசீஜராக தான் போகும். அந்த ப்ரொசீஜரில் கண்டிப்பாக லீகலாக நமக்கு உண்மையாக வெற்றி கிடைக்கும். அதற்கு நம்ம காத்திருந்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம இனி வரும் காலம் தொடர்ந்து நம்ம வருஷம் முழுவதும் ட்ராவல் பண்ணணும். இந்த இதில் நிறைய பல லட்சம் பேர் பார்த்திங்கன்னா நடுத்தர மக்களாகவும் ஏழ்மையான மக்களும் தான் இருக்காங்க. இதை நினச்சா இவங்கெல்லாம் மைனஸாக போடுவாங்களா, நெகட்டிவாக போடுவாங்களா? அந்த மக்களோட வருத்தங்களை வந்து மனசில் வச்சுருந்தா இந்த மாதிரி ஏன் போடணும், ஏன் இதை 3 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாமே, அதெல்லாம் இல்லை. காரணம் அது கிடையாது. 100% இவங்களுக்கு நம் நிறுவனத்தை வந்து எப்படியாவது தடை பண்ணணும். ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் வந்தது ஒன்லி ப்ராடக்ட்ஸு, பர்ச்சேஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபேஸ் கேர் கிட்டு இந்த மாதிரி வந்திருக்கு, இம்யூனோ பவர் கேப்சூல்ஸ் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து ஒரு 80-90 ப்ராடக்ட் பக்கம் நம்மளோடதில் வந்துருச்சு. ஸோ இதில் எல்லாமே இருக்குது. நமக்கு வந்து தேவையான வீட்டுக்கு உபயோக பொருள் இருக்குது, ஹெல்த் கேர் இருக்குது, ஹோம் கேர் இருக்குது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிச்சன் கேர் இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் வரும்போது இவங்களுக்கு வந்து என்னென்னா தலை முதல் கால் வரை, அதாவது பார்த்திங்கன்னா ஷாம்புலேருந்து நமக்கு ஆரோக்கியமான பொருளில் பார்த்திங்கன்னா கண்டங்கத்திரி ரசப்பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வல்லாரை சாம்பார் பொடி, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தொக்கு, பிரண்டை தொக்கு, வல்லாரை தொக்கு, இப்படி எல்லாமே வந்திருக்கு ஒரு ஆரோக்கியத்தில். அதே மாதிரி சிரப்பு ஐட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைல்ஸ் டி சிறப்பு எவ்வளோ அற்புதமாக ரிசல்ட் சொல்கிறாங்க தெரியுமா? அதே மாதிரி ஹீமோக்ளோபினுக்கு வந்து கொடுக்குறாங்க, ஹெச்பி பூஸ்டர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெயிட் இல்லாதவங்களுக்கு வெயிட் கெயின் சிரப் கொடுக்குறாங்க ஆரோக்கியத்துக்கு. மெல்பர்ன் சொல்லிட்டு ஊட்டச்சத்து பவுடர் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாமே ஆரோக்கிய குப்பைமேனி சோப்பு மிகப்பெரிய டிமாண்டு நிறுவனத்தில். அதை எல்லாமே வந்து தொடர்ந்து இவ்வளோ பேர் உண்மையாலுமே எவ்வளோ சேனலில் நமக்காக போராடி எவ்வளோ பேர் உண்மையை சொல்கிறாங்க. பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ஒரு முறையாவது வாங்குங்க. எவ்ரி மந்த்து ஏதோ உங்களால் முடிஞ்ச தொகையில் வாங்குனீங்கன்னாவே நம்ம கொடுக்குற வருமானத்தோடு சேர்ந்து இதை வாங்கும்போது மிகப்பெரிய ஒரு இங்கே ஒரு ரோலிங் நடக்கும். அதாவது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சேல்ஸ் நடக்கும். இப்படி சேல்ஸ் நடக்கும்போது இதில் வர ப்ராஃபிட்டே பல கோடி ரூபா வரும். அப்படிங்கும்போது நிச்சயம் இதை எல்லாருமே செய்யலாமே அப்படிங்கிறத வந்து எல்லாருமே அவங்கவுங்க முடிவெடுத்தீங்கன்னா நிச்சயம் நம் நிறுவனம் இந்த இடத்துல ஆதாரத்தோடு ப்ரூஃப் பண்ண முடியுங்கிறது எவ்வளோ பேர் இப்போ லாஸ்ட்டாக இந்த வீக்கில் சேனல் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அதை அனைவருமே புரிஞ்சு நிச்சயம் 1000 ஸ்டோர் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் ஒரு 2 to 3 kilometres 5 கிலோமீட்டர்ஸ்லேயே நிறைய ஸ்டோர்ஸ் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணலாம். நம்ம சந்தேகங்களை தீர்க்கணும்னா ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது, நிச்சயம் அங்கே கேட்கலாம். ஆனால் அதை விட்டு விட்டு இங்கே நியூஸில் வந்து ஃபேக்காக நம்மளோட நிறுவனத்தை பற்றி தவறாக சொல்கிறவங்களோடது கேட்டுட்டு நம்பவே வேண்டாங்கிறது தான் என்னோடய கோரிக்கையை நான் வைக்கிறேன். ஏன்னா நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா ஜோனல் ஆஃபீஸில் நீங்கள் கண்டிப்பாக நேரடியாக போய் பார்க்கலாம். நம்ம ப்ராடக்ட் அவ்வளோ இருக்குது. நிச்சயம் அதை வந்து நீங்கள் விசிட் பண்ணி உங்களுக்கு முடிந்தளவு, ஒரு நண்பர் ஒரு சேனலில் சொன்னார், ஒரு சேமியா 36 ரூபா, அதை கூட கண்டிப்பாக வாங்கலாம். ஆவாரம்பூ சேமியா அவ்வளோ ஆரோக்கியமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் சேமியா, அது பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, போன்கெல்லாம். அது ரொம்ப துளசி சேமியா இப்படி இருக்குது. நூடுல்ஸில் கோதுமையோடு வந்த நூடுல்ஸு வந்து வெறும் கோதுமை 100% ஆர்கானிக். அதை பார்த்தீங்கன்னா மைதாவே இல்லாமல் நமக்கு நூடுல்ஸ் வந்திருக்கு. பார்த்திங்கன்னா வல்லாரை நூடுல்ஸு, அப்புறம் தூதுவளை நூடுல்ஸுன்னு வந்திருக்கு. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம ஆரோக்கியம் ப்ளஸ் வருமானங்கிற நிறுவனம் வந்து இவ்வளோ ஒரு ஷார்ட் பீரியடில், ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இவ்வளோ மெம்பர்ஸு, இவ்வளோ பொருளை மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம ஆரோக்கியத்தோடு சேர்ந்து வருமானத்தை கொடுத்த நிறுவனம் மிகச்சிறந்த நிறுவனமாக வந்துருங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான் அவங்களுக்கு இந்த மைனஸ் பண்ணணும். ஸோ அதனால் நிச்சயம் இது என்னோடய வீடியோ பெருசாக போனாலும், என்னோடய டைமிங் பெருசாக போனாலும் நிச்சயம் ஒவ்வொருவரும் இதை கேளுங்க. நிச்சயம் நம் எல்லாருமே நல்லா இருக்கணும், தொடர்ந்து நம் நிறுவனம் வேணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். We support myv3ads அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி அனைவருமே உறுதி எடுத்துக்குங்க. நிச்சயம் நான் ஏன்னா என்னால் தொடர்ந்து இதுக்கு நான் போட முடியும். ஆனால் எவ்வளவோ பேர் போடுறாங்க, எல்லாம் நல்லது போடும்போது எனக்கு வியூஸ்க்காகவோ இல்லை ட்ரெண்டிங்ஸ்க்காகவோ நான் இல்லை. ஆக்சுவலி நம் நிறுவனம் குட்டாக இருக்குது. எத்தனையோ பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் நேற்று எக்ஸாம்பிள் நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன், அங்கே கூட இதை பற்றி தான் பேச்சு. ஆனால் என்ன சொன்னாங்க, எம்டி சார் அவ்வளோ நல்லவராக இருக்கார், அவ்வளோ ஹெல்ப்பாக இருக்கார். எந்த ஒரு எம்எல்எம், எந்த ஒரு மார்க்கெட்டிங் பிஸ்னஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் பிரேக் ஆகும், அது இதாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் இருந்த வரைக்குமே பேமெண்ட் கொடுத்துருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. தேவையில்லாமல் இது பொய் வழக்க போட்டு இது பண்ணியிருக்காங்களேன்னு தான் எங்கூட ஷேர் பண்ணி பேசினாங்க நிறைய பேர். ஸோ இன்றைக்கி அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பிஸ்னஸ் இல்லாதவங்க, இந்த பிஸ்னஸ் பற்றி என்னென்னு தெரியாத யூடியூப் சேனலில் நிறைய பேர் நம்மளோட ஃபேக்காக சொல்கிறாங்க. உண்மையாலுமே நம்ம பிஸ்னஸில் ட்ராவல் பண்ண ஆளாக இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் யூடியூப்பில் தவறாக போட மாட்டாங்க. அவங்களோட வியூஸ் வரணும், அதே மாதிரி நம் நிறுவனத்தோட கெட்ட பேர் வரணும், அதே மாதிரி நிறுவனத்துக்கு வந்து எல்லோரும் ஆப்போசிட்டாக மாறணும்னு நினைக்கிறாங்க. அது நிச்சயம் நடக்காது. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். உறக்கச் சொல்வேன். நன்றி, வணக்கம்.